அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு அற்புதமான சூட்சமம், செல்வ வளமும் உடல் நலமும் உங்களுக்கு சிறப்பாயிருக்க thiruvanamalai kirivalam chithra pournami என்று செல்லும் பொழுது கையில் இதை எடுத்துச் செல்லுங்கள். அன்பு சொந்தங்களே, ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்காக வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு சிறப்பு பரிகார மகா ஹோமம் நடைபெறுகின்றது. இந்த பரிகார ஹோமத்தில் பரிகார ரக்ஷியும் பரிகார பிரசாதம் வைத்து வழங்க உள்ளேன். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 23/4/2024 சித்திரை 10 செவ்வாய்க்கிழமை chithra pournami அன்று திருவண்ணாமலையில் girivalam செல்லக்கூடியவர்கள், thiruvanamalai மட்டுமல்ல வேறு எந்த ஆலயத்தில் girivalam செல்லும் பழக்கம் உள்ளவர்களும் இந்த chithra pournami அன்று உங்கள் கைகளில் சிறிய மாங்கனி, அதாவது மாம்பழம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை கையில் வைத்து கொண்டு girivalam மேற்கொள்ளுங்கள். நீங்கள் கையில் வச்சுக்கிட்டாலும் சரி அல்லது பையில் வச்சுக்கிட்டாலும் சரி, நீங்கள் பையை எதாவது எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த பையில் வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுடன் மாங்கனி ஒன்றை girivalam செல்லும் பொழுது கையில் எடுத்துச் செல்லுங்கள். அதை கையில் வைத்துக்கொண்டே கிரிவலத்தை முடித்து இறை தரிசனம் செய்துவிட்டு அந்த மாங்கனியை வீட்டிற்கு எடுத்துட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வணங்கி வீட்டில் இருக்கும் அத்துணை பேரும் அதை பிரசாதமாக சாப்பிடுங்கள். இந்த சூட்சமம் செய்தால் உங்களது உடல் நலம், அதாவது ஆரோக்கியம் மேம்படும். உங்களது பண நலம், அதாவது செல்வ வளம் மேம்படும். இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். chithra pournami என்று நமது அன்னசேவா குழுவின் சார்பாக மிக சிறப்பாக உணவு தானம் நடைபெற உள்ளது. மனமிருந்தால் பங்களிப்பு தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.